வணக்கம் inandout cinema viewers. இளைய தளபதி விஜய், நாக சைத்தன்யா, சமந்தா, அனிருத் அண்ட் இவங்க மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரியில் இருக்க இன்னும் நிறைய பேருக்கு டிசைனராக வேலை பார்த்துட்டு இருக்க பல்லவி சிங் இவங்க இப்போ ரீசெண்டாக ஒரு பெரிய ட்வீட் ஒன்று போட்டு அது வந்து எல்லா மக்களுமே ஒரு பெரிய ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, லாஸ்ட் நைட் பல்லவி ஒரு பெரிய ஆக்சிடென்ட்லேருந்து தப்பிச்சிருக்காங்க. என்ன மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் நைட் உபர் புக் பண்ணி அவங்க வீட்டுக்கு அவங்க போயிட்டு இருந்திருக்காங்க. ஸோ போகிற வழியில் காரில் போகும்போதே ஏதோ வந்து ஒரு பேர்னிங் ஸ்மெல் அவங்களுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அது வெளியில இருந்தால் ஏதோ வருதோ அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க. பட் ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா TTK road flyover side போகும்போது அந்த பேர்னிங் ஸ்மெல் இன்னும் அதிகமாகவே வந்திருக்கு. பட் ஆனால் டிரைவர் வந்து அதை கவனிக்கவும் இல்லை, எந்த ஒரு எஃபர்ட்டும் எடுக்கலை. ஸோ அதனால் காரை வந்து கொஞ்சம் ஓரமாக நிறுத்த சொல்லியிருக்காங்க. அப்போ அங்கே இருந்த பொதுமக்கள், அவங்கள சுற்றி இருந்த பொதுமக்கள் எல்லாருமே காரோட அடியில இருந்து நெருப்பு வருது அப்படின்னு சொல்லி அவங்களை இறங்க வச்சிருக்காங்க. இறங்கி கொஞ்ச நேரத்துலேயே அந்த கார் வந்து நெருப்பு பிடிச்சி எரிஞ்சிருக்கு. அதில் வந்து மிஞ்சினது அப்படின்னு பார்த்தா அந்த சீட்டோட மெட்டல் ஸ்கெலட்டன் மட்டும் தான். அதில் தான் ஐடி, வாலெட்ஸ் எல்லாமே மாட்டிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த இன்சிடென்ட் வந்து நேற்று நடந்துச்சு. பட் ஆனால் இப்போ வரைக்கும் என்னால் அதுலேருந்து வெளியில் வர முடியல. இதுக்கான முழு காரணம், இதுக்கான டோட்டல் ரெஸ்பான்சிபிலிட்டியை உபர் தான் எடுத்துக்கணும். அவங்களோட கேர்லெஸ்னஸ் அண்ட் இக்னோரன்ஸ் தான் இதுக்கு காரணம். இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறது உபருக்கு தெரியுமான்னு கூட தெரிய வரல. பட் ஆனால் ஃபார் your kind information, உங்கள் டிரைவரோட உயிரை நான் காப்பாற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. அண்ட் இதுக்கு அர்ச்சனா கல்பாத்தி அவங்க வந்து ஒரு ரிப்ளையும் கொடுத்துருந்தாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது கொஞ்சம் லைன் ஆஃப் காஸ்க்கு பின்னாடி தான் என் கார் நின்றுட்டு இருந்தது. பட் ஆனால் அது நீங்கன்னு எனக்கு தெரியாது, கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப பயந்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த ட்வீட்டை, இந்த இன்சிடென்ட் பார்த்ததுக்கு அப்புறமா நிறைய பொதுமக்கள் பயந்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் இப்போ பஸ்ஸெல்லாம் எடுக்கிறத விட்டுட்டு கேப்ஸு, ஆட்டோஸ் தான் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் உபர் சைட்லேருந்து நடக்குது அப்படின்னும் போது ஒரு பெரிய பயத்தில் மக்கள் இருக்காங்கன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. சினிமா பற்றின நிறைய நியூஸஸ் தெரிஞ்சுக்க இன்னும் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.